வாங்கோ.
என் பேர் சுரேஷ். நான் கடமலை மயில ஒன்றியம் கிராமத்துக்கு உட்பட்ட கோயில்பாறை கிராமத்தை வசித்து வருகிறேன். நான் அப்போ ஓட்டுநராக இருக்கேன், லாரி ஓட்டுநராக இருக்கேன். அப்பப்போ வெளியே ஊருக்கு போய் டிரைவர் ஆகிட்டு ரிட்டர்ன் வருவேன். அப்போ என் வீட்டை எதிர்த்தாப்புல வந்து எனக்கு ரெண்டு பொண்ணு இருக்காங்க. என் பொண்ணு இள இளைய மகளை வந்து எய்த்த விட்ட இருக்கிற கிருஷ்ணசாமி மையம் முத்தையா என்பவர் வந்து தகாத வார்த்தையில் என் பொண்ணை பேசி கொஞ்சம் பாலியல் குற்றத்துக்கு வந்து பண்ணியிருக்காரு. அதை இப்போ ரெண்டு நாள் கழிச்சு நான் வீட்டுக்கு வர மாதிரி ஒய்ஃபு என்கிட்ட சொல்கிறாங்க. சொல்கிற போது நான் வந்து கேட்குறேன், எதுக்கு இந்த மாதிரி சின்ன பிள்ளைய இப்படி பண்ணுனுங்க அப்படி கேட்குற போது வந்து அப்படி தான் பண்ணி உனக்கு தெரிஞ்சதை பாருன்னு என்னை வந்து அவங்க குடும்பத்தால் ஒரு ஆறு பேர் சேர்ந்து என்னைய தாக்கிட்டாங்க. தாக்குனா நான் ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் ஆகிட்டேன். சரி, அது சமயம் கொண்டு வந்து அனைத்து மகளிர் ஆண்டிபட்டி மகளிர் மையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணவும் சரி ரெண்டு நாளில் கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டாங்க. போட்டு எஃப்ஐஆர் காப்பியும் கையில் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு ரெண்டு நாளில் நான் ஆக்ஷன் எடுத்துடுறேன், ரெண்டு நாளில் வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணி நான் போக்சோ சட்டத்தில் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளிடுறேன் அப்படின்னு அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் காயத்ரி மேடம் சொன்னாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு, எவ்வித நடவடிக்கையுமே எடுக்கலை. கேட்டால் அப்படி இப்படின்னு அரட்டுறாங்க. அவங்க எதிர்பார்க்க குற்றவாளி என்பவர் வந்து அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு கேட்டோம்னா நீ தெரிஞ்சதை பாரு, நான் என்ன வேணாலும் பண்ணி எங்கே கொடுத்தாலும் வந்து உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, என்ன யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மனு கொடுத்துருக்கோம், டிஎஸ்பியிலும் கொடுத்துருக்கோம், ஏடிஎஸ்பியும் கொடுத்துருக்கோம். இதில் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்க தவறுனா அடுத்த பட்சத்துக்கு வந்து நான் போராட்டம் பண்ணுவேன் கண்டிப்பாக.